Is sale agreement mandatory? இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சேல் அக்ரிமெண்ட்டுங்கிறது mandatory கிடையாது. அது கண்டிப்பாக போட்டால் தான் சேல் டீட் போடணுங்கிறது கிடையாது. அது மேண்டேட்ரியாக இல்லைன்னா கூட அதுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் இருக்குது. பையர் அண்ட் செல்லரோட ரைட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுது. அந்த ப்ராப்பர்ட்டி எப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆக போகுது அப்படிங்கிறதையும் சொல்லுது. அதே மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் அதை எப்படி தீர்த்து கொள்ள முடியும், எல்லாமே அதில் இருக்குது. ஆனாலும் இது வந்து இந்த சேல் அக்ரிமெண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணணுங்கிறது வந்து mandatory கிடையாது. ஆனால் இப்போல்லாம் நீங்கள் வந்து பேங்க்குக்கு போனீங்க, லோனுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து Sale Agreement கேட்குறாங்க. Sale Agreement தான் ஃபர்ஸ்ட் கேட்குறாங்க. இந்த சேல் அக்ரிமெண்ட்டை வச்சு தான் அவங்க வந்து லோன் ப்ராசஸ் பண்ணுறாங்க. ஸோ சேல் அக்ரிமெண்ட்டுங்கிறது ஒரு சேல் டிரான்சாக்ஷனுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. சேல் டீடுங்கிறது அதோட ஃபைனல் ஸ்டெப்பு. ஸோ சேல் அக்ரிமெண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணணுங்கிறது mandatory கிடையாதுன்னாலும் நீங்கள் லோன் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து Sale Agreement must.